ஃபாஸ்டிங்கையே எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூனிவர்சல் ரூல் எல்லாம் கிடையாதுங்க. அது ஏன் கிடையாதுன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற குப்பையை பொறுத்து இருக்குது. என் வீட்டில் குப்பை மீடியமாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஃபாஸ்டிங் இருந்தேன்னா அது க்ளீன் ஆகிட்டே வரும். குப்பை ரொம்ப ஓவராக இருக்குது, அதை செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கணும். ஸோ முறைப்படி ஒரு குருவை அணுகி இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ்ஸே இருக்குது. You understand? அது நிறைய நம்ம வகுப்பில் ஹையர் லெவல் ப்ரோக்ராம்ஸில் நம்ம அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இந்த ஃபாஸ்டிங்குங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால தான் முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் இந்த உபவாசம் இருந்தாங்க. சித்தர்களுக்கு வந்து நோயே வர்றதில்லை. ஏன்னா அவங்க வந்து இந்த ஃபாஸ்டிங்கை ரெகுலராக பண்ணி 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 உடம்புல நோய்க்கான அந்த மூல காரணம் வர்றதுக்குள்ளேயே அதை துவம்சம் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ நோய் அங்கே ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கழிவை உள்ளே விடுறதே இல்லை. நம்ம செய்கிற செயல்னால நம்மளுடைய அதாவது உணவுல மட்டும் கழிவு வரலைங்க, ஸ்ட்ரெஸ்ஸுனால கழிவு வரும். நம்மளுடைய மன உளைச்சல், நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கம், தூக்கமின்மை, அதாவது அந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல ஒரு சமநிலைக்கு வரலைன்னாலே கழிவுகள் சேர ஆரம்பிச்சிடும். பலவிதமான கழிவுகள் வரும். You understand? So ஃபாஸ்டிங்குங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அது ஒரு பெரிய சயின்ஸ். அது ஃபாஸ்டிங்னால உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், ஆனால் டயர்டாகும். ஏன்னா குப்பை அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குப்பையை க்ளீன் பண்ணணும். இப்போ வீடை வந்து ஒரே நாள் க்ளீன் பண்ணக்கூடாது. ஒரு நாள் ஒரு ஜன்னலை க்ளீன் பண்ணுவோம், அடுத்த நாள் அடுத்த ஜன்னலை க்ளீன் பண்ணுவோம், அடுத்த நாள் கிச்சனில் மட்டும் அந்த மேடையை க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு லாஜிக்கு தான் இந்த பாடிக்கு நம்ம அப்ளை பண்ணணும்.